மிதுனம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். 2024 இந்த ஜூலை மாதம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். மிதுனம் அப்படின்னாலே நீங்கள் புத பகவானுடைய அனுகூலம் அனுகிரகத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. இந்த மாதம் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் எங்கே இருக்காருன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அதுலேயும் இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வர்றார். இது ரெண்டுமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன் தான். அதோட உங்கள் ராசியிலே சூரிய பகவானும் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக சூரிய பகவான் இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சூரியன் இருப்பது உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவற்ற சிந்தனைகள் இருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுப்பார். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி, 3ஆம் இடம் தைரியம். ஆக உங்களுக்கான தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய கிரகம் அங்கே இருக்கிறதுனால நல்லாவே இருக்கும். சில விஷயங்களை துணிஞ்சு செயல்படுத்துவீங்க. அதோட உங்களுடைய ராசிநாத புதன் 2ஆம் இடத்துல இருக்கார். என்றைக்கு வரைக்கும்னா 19ஆம் தேதி வரைக்கும். 2ஆம் இடம் அப்படின்னாலே அங்கே சுக்கிரனும் இருக்காங்க. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு வருமானங்கள் நல்ல விதமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் ஏதோ உங்கள் கையில் பணமாகவோ பொருளாகவோ இருக்கும். இருந்தால் கூட உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் இருக்கிறது. நீங்கள் எதுலையாவது ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்குன்னே செலவினங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு செவ்வாய் இருந்தால் நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் நிறைய செலவு பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய 3ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் புதன் 19ஆம் தேதி வர்றார். ஆக 19ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஏதோ ஒரு ரூபத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய 3ஆம் இடத்தை சனி பகவானும் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஃபஸ்ட்டு சோம்பேறித்தனத்தை விடுங்க, குழப்பத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். தெளிவான சிந்தனையை உங்களுக்கு கொடுப்பதற்கு சூரிய பகவான் இருக்கார். துணிஞ்சு முடிவெடுங்க. வாழ்க்கையில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத ஒரு தெளிவான மனநிலைக்கு வாங்க. நீங்கள் உங்களை பெரிய லெவலில் அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஆக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செய்திகள், எதிர்பாராத செய்திகள் எல்லாமே உங்களுக்கு 19ஆம் தேதிக்கு அப்புறம் சாதகமாக வரும். நீங்கள் அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேறு ஏதாவது காம்படேட்டிவ்ல எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கனாலும் ஓரளவுக்கு நீங்கள் சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது.
எதிர்பாராத பயணம், அடிக்கடி ட்ராவல் இருக்குது. இந்த ட்ராவல் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய உறவுகளை உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு, அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. 19ஆம் தேதிக்கு அப்புறம் பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. இது அத்தனையும் இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, அல்லது ஏதாவது சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது. அதுலேயும் யாரெல்லாம் பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் தொழிலில் நல்லதொரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம், ஒரு வருமானத்தை உங்களுக்கு 19ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த கிரகங்கள் உங்களுக்கு செய்வதற்கு தயாராக இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களை எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக வீடு வைக்கலை, வீடு ப்ராப்பர்ட்டி கையாமல் விட்டு போகாமல் இருக்குது அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கெல்லாம் சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பு, அல்லது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். ஸோ அதோட இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அதுலேயும் பரவாயில்லாமல் இருக்குன்னா கூட உங்களுடைய அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப உங்களுடைய இதை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் ரொம்ப கவனம் செலுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். அதோட நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட்டும் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் உண்மையான திருப்தி என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க கண்டினியூ பண்ணுங்கள். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் தான் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. இந்த மாதம் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் இருக்குது. சம்பாத்தியங்களும் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் அரசியலில் உங்களுக்கான நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து புகழ் கூடும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் வேலையில் மாற்றங்கள் எதிர்பார்க்குறீங்க, வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ உங்களுக்கு சர்வீஸ் நல்லா இருக்குது. அதிலே உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குரு பகவானோ சனி பகவானோ சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே யாரெல்லாம் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ பெட்டர் ஜாப் இருக்குது. ஸோ நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது ஒரு வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்கும். உடல் உழைப்பு சார்ந்த சம்பாத்தியங்கள் தான் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது. ஸோ உங்களுடைய வேலையில் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க, வேறு ஏதாவது பெனிஃபிட்டை எதிர்பார்க்குறீங்க, மானிட்டரி பெனிஃபிட்டை, அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு யாரும் ஒரி பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய வயதுக்கு தகுந்த வேலை, உங்களுடைய படிப்புக்கு தகுந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிறவங்க ஒரி பண்ணிக்காதீங்க, பெட்டர் ஜாப் இருக்குது. நான் பார்க்குற வேலையை விட்டு என்னை லெஃப்ட் the service வெளியேற்றிட்டாங்க, எனக்கு இனிமேல் நல்ல ஜாப் கிடைக்குமா அப்படின்னு ஒரி பண்ண வேண்டாம். ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுக்கான வேலை வருமானங்கள் டெஃபினட்டாக உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை கணவன் மனைவி சுமாராக தான் இருக்குது உறவு. ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம் அல்லது வைத்திய செலவுகள் அப்படிங்கிறது இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். யாரெல்லாம் பிஹெச்டி பண்ணுறேன், யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களோ அல்லது ஏற்கனவே பண்ணிகிட்ருக்கீங்களோ டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க. அதற்கான கிரக நிலைகள் சாதகமாக அந்த மாதம் இருக்குது. அதோடு நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு அதற்கான சோர்சஸ் இருக்குது. அதோட இந்த மாதத்தில் நான் பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஸோ லாங் ஜேர்னி போகிறதுல ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு அந்த ஜேர்னி தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதம் அந்த பிஸ்னஸ் சுமாராக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது உங்களுடைய பார்ட்னர் உங்கள் மேலே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக திருப்தியற்ற மனநிலையில் இருப்பார். இதெல்லாமே இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் முருகனுடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். அது இல்லாமல் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுடைய வழிபாடும் பைரவரையும் தரிசனம் பண்ணுங்கள். ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். இறையருளால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.